சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய அருமையான குக்கரில் செஞ்சு சாப்பிடக்கூடிய கேக் வந்து கோதுமை மாவில் செஞ்சு கொடுத்தா நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் வேணான்னா சொல்லுவாங்க. வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு குழந்தைங்களுக்கு ஈஸியாக நம்ம ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. எந்த கப்பில் நம்ம கேக் செய்ய போகிறோமோ அந்த கப்பில் தான் எல்லா அளவுகளுமே எடுக்கணும். நான் வந்து இந்த கப்பில் தான் செய்ய போகிறேன். ஸோ இதுலேயே அளவு எடுத்துக்கிறேன். 3/4 கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சுகர் சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கோங்க. வாசத்துக்காக 2 ஏலக்காய், ஒரு பிஞ்சளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இட்லிக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஆப்பச்சோடா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் 3/4 கப் அளவு பால் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் 1/4 கப் அளவு வாசமில்லாத ரீஃபண்ட் ஆயில் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் butter இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மூடி மிக்சி ஜாரில் இருந்து நல்லா வந்து பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நேரம் அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த வெல்லம் கரைஞ்சாலே போதும். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் சுகர் கூட பயன்படுத்தலாம். எல்லா அளவுகளுமே எடுத்த அதே டம்ளரில் ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து பல்ஸ் மோடில் வச்சு கொஞ்சம் நேரம் அரைச்சாலே போதும். சரியாக ஒரு நிமிஷமே அதிகமான டைம் தான். அரைச்சி அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இந்த டம்ளரில் தான் எல்லா அளவுகளுமே எடுத்தேன். இந்த டம்ளரில் சரியாக எனக்கு 3 கேக் வரும். ஸோ அதனால தான் சொன்னேன், நீங்கள் வந்து செய்யக்கூடிய பாத்திரத்தில் அளவு எடுத்திங்கன்னா நான் செஞ்சுருக்க அளவில் சரியாக 3 கேக் வந்து கரெக்டாக வரும். இப்போ அதில் கொஞ்சமாக ஆயில் இல்லாட்டி நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தடவி விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய எல்லா மாவையுமே 3 டம்ளர்லையுமே சரியான அளவுக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டேன். வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய தட்டு நான் வந்து அதுக்கு மேலே வச்சுருக்கேன். நீங்கள் தோசைக்கல்ல வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அதை கூட வச்சுக்கோங்க. இந்த தட்டு நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன் கேக்குக்கெல்லாம். அதனால் இந்த தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே குக்கரை வச்சுட்டு குக்கரை வந்து நல்லா வந்து அதில் இருக்க பெல்ட் எல்லாத்தையும் எடுத்துருக்கோம். நல்லா சிம்மில் வச்சுருங்க. இந்த மாதிரி சும்மா மூடி போட்டு வச்சுருங்க. இதுக்கு மேலே வந்து விசில் எதுவுமே போட வேண்டாம். இப்போ சரியாக ஒரு 17 நிமிஷம் எனக்கு ஆச்சு. அதுக்கடையில் நமக்கு சூப்பரான கேக் வந்து தயாராகிருச்சு. நல்ல ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். முட்டை எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு ஆப்ப சோடா சேர்க்க இஷ்டம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் 2 முட்டை சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும்போது நமக்கு கேக்கு நல்லா உப்பலாகவே வரும். இப்போ கேக் வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா ஆறினதுக்கு அப்புறமா தான் நான் இதிலேருந்து வெளியில் எடுக்கிறேன். லைட்டாக கத்தியை வச்சு ஓரங்களில் நீங்கள் லைட்டாக கீறி விட்டிங்கன்னா கேக்கு வந்து சூப்பராக நமக்கு வெளியில் வந்துடும். அவ்வளோதாங்க. சுலபமான முறையில் நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி சுலபமான ஸ்பாஞ்ச் கேக்கு, அது கோதுமை மாவு வெல்லம் பயன்படுத்தி செஞ்சுருக்கேன். ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய ஆப்பச்சோடா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தவிர்த்துக்கலாம். ஆனால் ஆப்பச்சோடா போடலை அப்படின்னா இந்த அளவுக்கு உப்பி வராது. இதுக்கு பதிலாக நீங்கள் 2 முட்டை சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் உள்ள சுட்டீஸ்களுக்கு நீங்களே ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஈவினிங் டைமில் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. பாய்.